ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்கலாம்னா நடிகரும் தயாரிப்பாளருமாகிய thangarbachan இவர் நடித்த மற்றும் இயக்குன படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இவர் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர். நிறைய படங்களில் நிறைய விஷயங்களை தத்ரூபமாக அழகாக சொல்லி காமிச்சிருப்பார். இவர் இயக்குன சில படங்களில் பார்க்கும்போது நம்மளுக்குமே ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருக்கும். அந்த அளவுக்கு இவர் ஒரு சிறப்பான கதைகளத்தில் படங்களை பண்ணுவார். அதுவும் இல்லாமல் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. அது என்னென்ன படங்கள்னு முதல்ல பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் வெளிவந்த சிதம்பரத்தில் ஒரு அப்பாசாமி இந்த படத்தில் இவர் தான் நடித்தார். ரெண்டாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் வெளிவந்த பள்ளிக்கூடம் அப்படிங்கிற படத்துலையும் இவர் தான் நடிச்சிருக்காரு. மூணாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷம் வெளிவந்த அம்மாவின் கைபேசி இந்த படத்துலையும் இவர் தான் நடிச்சிருக்காரு. நாலாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் வெளிவந்த மெர்லின் அப்படிங்கிற படத்துலையும் இவர் தான் நடிச்சிருக்காரு. அடுத்ததாக இவர் இயக்குன படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் வெளிவந்த அழகி அப்படிங்கிற படத்தை இவர் தான் இயக்குனார். இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். ரெண்டாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த சொல்ல மறந்த கதை இந்த படத்தையும் இவர் தான் இயக்கியிருப்பார். இந்த படம் ஒரு குடும்ப பாங்கான படம், ரொம்ப ரொம்ப நல்ல படம். மூணாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் வெளிவந்த தென்றல் அப்படிங்கிற படத்தையும் இவர் தான் இயக்கியிருப்பார். நாலாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் வெளிவந்த சிதம்பரத்தில் ஒரு அப்பாசாமி இந்த படத்தையும் இவர் தான் இயக்குனார். அஞ்சாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் வெளிவந்த ஒன்பது ரூபாய் நோட்டு அப்படிங்கிற படத்தையும் இவர் தான் இயக்குனார். ஆறாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த பள்ளிக்கூடம் இந்த படத்தை இவர் தான் இயக்குனார். இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். அதுவும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசின் சிறந்த இயக்குனருக்கான விருதை இந்த படத்தின் மூலமாக அவர் வாங்கியிருக்கார். ஏழாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷம் வெளிவந்த அம்மாவின் கைபேசி இந்த படத்தையும் இவர் தான் இயக்குனார். எட்டாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் வெளிவந்த களவாடிய பொழுதுகள் இந்த படத்தையும் இவர் தான் இயக்குனார். கடைசியாக ஒன்பதாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த கருமேகங்கள் கலைகின்றன அப்படிங்கிற படத்தையும் இவர் தான் இயக்குனார். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.